ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட கொண்டபாளையத்தில் தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமை தாங்கினார். நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, பாண்டியநல்லூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க செயலாளர் ஜெயகோபி, நகராட்சி உறுப்பினர்கள் அருண் ஆதி, லோகேஸ்வரி, சரத்பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் கலந்து கொண்டு மாவட்டத்தில் உள்ள 649 ரேஷன் கடையில் உள்ள 3,47,614 குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 38 கோடியே 54 லட்சம் மதிப்பில் தலா 1 கிலோ அரிசி, சர்க்கரை, முழுநீள கரும்பு, 1000 ரூபாய் பணம் உள்ளிட்டவற்றை வழங்கி சிறப்புரை ஆற்றினர். அப்பொழுது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மகளிர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என்றனர். இதில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட திமுக துணை செயலாளர் சிவானந்தம், நகராட்சி துணைத் தலைவர் பழனி, நகராட்சி உறுப்பினர்கள் அருணாதி, லோகேஸ்வரி, சரத்பாபு, அன்பரசு, மோகனா சண்முகம், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், வட்டாட்சியர் ஆனந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.